போகலாம். உங்களுக்கு ராகு வராரு, துர்க்கையை கும்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வழிகாட்டுவான். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை கும்பிடுங்க. உங்கள் வண்டி வாகனம் வச்சுருந்தா அதில் துர்க்கா ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க. துர்க்கை பற்றின பாடல்களை ரிங்டோனாக போட்டுக்கோங்க. தாராளமாக போகலாம். எல்லாரும் வெளிநாடு தானே போகிறாங்க. ஜீவா விழாக்கு நான் சொன்னேன்ல, மகாலட்சுமியை கும்பிடணும். குரு ஏழில் வக்ரம். நீங்கள் செய்ய வேண்டியது எக்ஸாம் வந்து முருகரை தினமுமே நீங்கள் போய் கும்பிடுங்க. மூணு நெய் தீபம் போட்டு முருகரை கும்பிடுங்க, நல்லா. வணக்கம். ம மணிவேல், தாராளமாக நீங்கள் போகலாம், வெளிநாடு போகலாம். ஒம்பது பத்து பதினேழு ஏழு ஒன்று எட்டு. ரேவதியே எட்டு வருது தேதியை கூட்டினா. நீங்கள் என்ன செய்யுங்க, பைரவரை சனிக்கிழமை தோறும் இருபத்தி ஒரு சுற்றி சுற்றி கும்பிட சொல்லுங்கள். அவரே வழிகாட்டுவார். கும்பிட கும்பிட பாருங்க, அவரே சொல்லுவார், அம்மா இப்போ எனக்கு நல்லா இருக்குமா ஆன்னு உங்கள்கிட்ட சொல்லுவார். இருபத்தோரு சுற்று சனிக்கிழமை தோறும். முடிஞ்சால் ஒரு முளை செவ்வரளி சாத்த சொல்லுங்கள், தன்னை போல் வழி கிடைக்கும். நன்றி. ரிங்டோன் வந்து மகாலட்சுமி பாடல்கள் வைங்க. ஜீவா பிளாக் வந்து மகாலட்சுமி பாடல்கள் வச்சு கேட்டிங்கன்னா நல்லது உங்களுக்கு. நீங்கள் மகாலட்சுமி ஸ்டிக்கரும் கூட ஒட்டி வச்சுக்கலாம். உங்கள் பீரோவில், வீட்டில் அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வச்சு கும்பிடலாம். உங்கள் வண்டியில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம், மகாலட்சுமி ஸ்டிக்கர். நல்லா இருப்பீங்க.
அம்பனி இறங்காயெனில் புகழேது. நிகில ஜெகநாத மார்பில் வளர்த்திரு நீ இறங்க எனில் புகழேது. தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழுமோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ. பார்க்கடலில் உதித்த திருமணியே சௌபாக்கியலக்ஷ்மி என்னை கடை கனியே அம்பானி இறங்காயெனில் புகழேது. நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம். நந்தி வாகனா நாகபூஷண சந்திரசேகர ஜடாதரா. சிவ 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 சம்போ ஹர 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 சம்போ. நந்தி வாகனா நாகபூஷண சந்திரசேகர ஜடாதரா. மூலாதாரா மூஷிகவா.